வர வர Siragadikka Aasai ரொம்பவே போரிங்காக பார்க்கவே பிடிக்காத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சமீப காலத்தில் நடந்த ட்ராக் அண்ட் நடந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் போரிங்காக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முன்ன எப்படி இருந்ததோ அதெல்லாம் தாண்டி இப்போ எபிசோட் ரொம்பவே கொஞ்சம் மோசமாக போயிட்டு இருக்குது. சீக்கிரமே நெக்ஸ்ட் கியரை போட்டு சூப்பராக போனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ பாப்போம், வெயிட் பண்ணி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் முத்து, மனோஜ், அப்புறம் நம்ம ரவி, இவங்க 3 பேரும் சேர்ந்து மாடியில் ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா 3 பேருக்கும் ஒரு பிரச்சனை. நம்ம ரவிக்கு சுருதி கூட பிரச்சனை, மனோஜுக்கு ரோஹிணி கூட பிரச்சனை, முத்துவுக்கு மீனா கூட பிரச்சனை. இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. ஸோ எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, எதற்காக நம்ம பொண்டாண்டிங்க நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க மட்டும் ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயம் செஞ்சால் அது சரி அப்படின்னு சொல்கிறாங்க, அதே இது நம்ம ஒரு முடிவெடுத்து நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் அது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி 3 பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் என்னென்ன பிரச்சனை, அதாவது முத்துவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ரவி மனோஜுக்கு தெரியாது, ரவிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ட் மனோஜுக்கு தெரியாது, ஸோ முத்துவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 2 பேருக்கு தெரியாது. இப்படி யார் யாருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியாது அப்படின்றதுனால எல்லாரும் அவங்க பிரச்சனையை சொல்றாங்க. முதல்ல மனோஜ் அவரோட பிரச்சனையை சொல்றாரு. ரோஹிணி வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, என் ஃப்ரெண்டு, நான் அவங்க கூட பேசாம இருந்தேன் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரோஹிணி பாப்பா, அதுக்கப்புறம் ஒன்று டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவா, இல்லை அப்படின்னா யாரு கூடயாவது போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம முத்து இருந்துக்கிட்டு ஆமாடா உன் ஃப்ரெண்டு சொன்னது சரிதான், ரோஹிணி கிட்ட நீ பேசாம அம்மா சொல்ற விஷயத்த மட்டும் கேட்டு இப்படியே இருந்த அப்படின்னா என்னைக்காவது இருந்தாலும் பார்லரமா உன்னை விட்டுட்டு போயிடுவா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவருக்கு மனோஜ்க்கு வந்து ஒரு சின்ன பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, இவங்களும் இதே விஷயத்த சொல்றாங்களே, உன் ஃப்ரெண்டு சொன்னதுதான் சரி அப்படின்ற வேற சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. ஏன்னா ரோஹிணி அவருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது அவருக்கு தெரியும். ஸோ அதை தான் அவர் அந்த இடத்துல வந்து பதிவு செய்ய விரும்புறாரு. அதே மாதிரி ரவியோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரவி வந்து நான் என்னோட சொந்த பணத்துல ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் சுருதி இருந்துக்கிட்டு அது புரியாம அவன் வந்து அவங்க அப்பா வீட்டிலேருந்து வாங்கி காசு கொடுத்து இந்த மாதிரி நீங்க ரெஸ்டாரண்ட்ஸ் ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, அதற்கு முத்து இருந்துக்கிட்டே, டே அது ரொம்ப தப்புடா, நீ உன் சொந்த காலில் ஆரம்பிச்சாதான் உனக்கு கெத்து, உனக்கு மரியாதையா இருக்கும். நாளைக்கு எவனோ ஒருத்தன் காசு கொடுத்து அதே ஹோட்டலில் அவனும் வந்து உட்காந்துட்டு இதை வைக்கிறதுக்கே நான் தான் ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது அசிங்கம் தானே அப்படின்ற மாதிரி நம்ம முத்து ஃபீல் பண்றாரு. அந்த விஷயத்தை தான் அவரும் சொல்றாரு. ஆனா மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, டேய் நல்லா யோசிச்சுப்பாரு, என் மாமனார் வீட்டுல இருந்து தான் 10 பைசா வரல, ஆனா உனக்கு அப்படி கிடையாது, உனக்கு வந்து நல்லா வசதி இருக்குது, அப்போ எல்லாமே உங்களுக்கு தான், அவங்களுக்கும் ஒரே பொண்ணு தான் அப்படின்றதுனால இதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு தான் வந்து சேரும், அதனால சுருதி சொல்ற மாதிரி நீ செய் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்றாரு. அண்டு நம்ம முத்து வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்படிலாம் பண்ணக்கூடாது, அவன் சொந்த காசுல தான் நீ வந்து முன்னேறணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம ரவிக்கும் அதுதான் வேணும். ஏன்னா அவரோட சொந்த காசுல தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தீவிரமாக தான் இருக்காரு, ரொம்ப வந்து கரெக்டாக தான் இருக்காரு. ஆனால் இது வந்து மனோஜ்க்கு வந்து புரியாது. ஏன்னா மனோஜ் பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நமக்கு காசு கிடைச்சிடாதா, எப்படியாவது நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி அப்படியே மேலே வந்துட மாட்டோமா, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்ம பணக்காரங்கள் ஆயிருமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவருக்கு உழைச்சி சாப்பிட்றத பற்றி என்ன தெரியும்? ஸோ உழைச்சி சாப்பிட்றத பற்றி மனோஜ்க்கு வந்து எந்த அக்கறையும் கிடையாது, எதுவும் தெரிய போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இவங்க மூணு பேருக்குள்ள இப்படியாக்க ஒரு காசிப் அண்ட் டாக் போய்கிட்டு இருக்குது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா எங்கிட்ட மீனா சுருதி அவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, ரவி வந்து தான் சொல்கிற விஷயத்தை கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி மீனா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மீனா வந்து சீதா விஷயத்தை வந்து சுருதி கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அப்போ சுருதி சொல்றாங்க, இந்த விஷயத்துல முத்து செய்யறது முழுக்க முழுக்க தவறான விஷயம் மீனா. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை அப்படின்னா சீதா வந்து என்ன பண்ணுவாங்க? ஏன்னா சீதாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும். அது வந்து எதுவுமே தெரியாம சீதா வந்து ஒருத்தரை வந்து நான் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கு சீதா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. அவங்களுக்கு வந்து முடிவெடுக்க வேண்டிய மெச்சூரிட்டி வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு தெரியும் தன் வாழ்க்கைக்கு யார் தேவை, யார் சரியா இருப்பா அப்படின்ற முடிவெடுக்கிற தகுதி அவங்களுக்கு இருக்குது. அந்த இடத்துல முத்து வந்து ஃபோர்ஸ் பண்றது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ இவங்க மூணு பேருக்கான பிரச்சனையை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்து உங்களுக்காவது பரவாயில்ல சரியாகிற பிரச்சனை, பட் எனக்கு அப்படி கிடையாது, என் பிரச்சனை என்ன பண்ணாலும் சரியாகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப சுருதி இருந்துகிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்க ரோஹிணி, எங்க பிரச்சனை வேற உங்க பிரச்சனை வேற, எங்க பிரச்சனையை உங்க பிரச்சனை கூட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க பொய் சொல்லி மாட்டிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்களே தவிர்த்து எங்களை மாதிரி கிடையாது, நாங்க எந்த பொய்யும் செய்யல சொல்லலை அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இது ரோஹிணிக்கு பெரிய அப்செட் ஆயிடுச்சு. ஸோ உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓ அப்ப நீங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டீங்க, என்ன கழட்டி விட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நாங்கெல்லாம் கூட்டு சேரல, நாங்க எப்பயுமே சேர்ந்து தான் இருக்கோம், மீனா எனக்கு ஒரு அக்கா மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப நான் வந்து யாருக்கும் வேண்டாதவளா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படின்னு நாங்க சொல்லல ரோஹிணி, நீங்க வந்து அப்படி நினைக்காதீங்க, ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, எங்க பிரச்சனை வந்து வேற, உங்க பிரச்சனை அப்படின்றது வேற, நீங்க ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, அந்த தப்பு வெளியே வந்திருக்கு, ஸோ நீங்க மாட்டிக்கிட்டீங்க, அதுதான் உங்க பிரச்சனைக்கும் எங்க பிரச்சனைக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணிக்கு புரிய வைக்கிறாங்க. பட் ரோஹிணி வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா ரோஹிணி எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ அதனால ரோஹிணி வந்து இருங்கடி இருங்க, என்னைக்காவது நீங்கள் சிக்குவீங்களா அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷனை கொடுக்குறாங்க. அண்ட் அப்படியே விடியுது. விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆரம்பம். மனோஜ் தான் அந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்காரு. எதற்காக அப்படின்னா விஜயா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருக்காரு. அப்போ கேட்குறாங்க விஜயா, என்னடா காலையிலே கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருக்கேன், ஏதோ முக்கியமான விஷயம் பேச போறேன் அப்படின்னு சொன்னேன், ஆனால் இப்போ வரைக்கும் வாய் திறக்காம இருக்கே, என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. முத்து, அண்ணாமலை, ரவி, சுருதி, ஸோ வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. மனோஜ் வந்து அப்போ அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறாரு, ஏம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை சொல்லி தானடா கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், என்ன விஷயம், அந்த விஷயத்த முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஏமா பழையபடியே ரோஹிணி என் கூட கம்பெனிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவுக்கு அப்படியே இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. என்னது மறுபடியும் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா பழையபடி ரோஹிணியும் என் கூட வரணும், எனக்கு வந்து அங்கே கஷ்டமா இருக்குது, ரோஹிணி இருந்தால் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏண்டா இத்தனை டிகிரி வாங்கியிருக்க, இத்தனை டிகிரி படிச்சிருக்க, உனக்கு தெரியாத விஷயமா அவளுக்கு தெரிஞ்சிட போது, அவ ஒரு ப்ராட்ரா அப்படின்ற மாதிரி சொல்லி பப்ளிக்காவே சொல்றாங்க. எல்லாரையும் வச்சுக்கிட்டே அவ ஒரு ப்ராடு அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இவங்களுக்கு தேவைதான். இவங்க பண்ண தப்பு அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான். இதை விட இவங்களுக்கு கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கணும். ஆனால் அது நடக்கலை, தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் அவங்க சொன்ன பொய் வந்து முடியலை, இன்னும் எச்சம் இருக்குது. அதுலலாம் என்ன ஆக போறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா அது வந்து இது எல்லா பொய்யை விட அது ரொம்பவே கொடூரமான பொய். தனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எல்லா பொய்யை கம்பேர் பண்ணும்போது அது ஒரு மிகப்பெரிய பொய் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த உண்மை மட்டும் வெளியே வந்துச்சுன்னா போதுங்க, ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் இந்த ஊர்லேயே இருக்க முடியாது, கண்ட இடத்துலலாம் அடிப்பார் மனோஜ். ஸோ அந்த அளவுக்கு அவங்க பொய் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க வந்து எப்படியாவது சீக்கிரம் மனோஜை வந்து தன் கைக்குள்ளே கொண்டு வந்துடணும், அப்போ தான் மனோஜ் நான் இழுத்து இழுப்புக்கெல்லாம் ஆடுவான் அப்படின்ற மாதிரி தான் அவங்க அதுக்காக தான் இவ்வளோ தூரத்துக்கு இறங்கி இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மனோஜை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் நடந்துருச்சோ விஜயா வந்து அவ்வளோதான், விஜயாவுக்கு வந்து டாட்டா சொல்லிட்டு இவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இப்போ விஜயா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லவும் மனோஜ் வந்து அவர் தரப்பு நியாயத்தை சொல்றாரு. பட் எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை குறுக்கிட்டு பேசுறாரு, விஜயா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்குது, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சு, ஸோ இந்த பிரச்சனை இத்தோட முடிச்சுக்கலாம், ஏன்னா எவ்வளோ நாள் இந்த ஒரே பிரச்சனையை மட்டும் நீங்கள் கொண்டு போய்கிட்டு இருப்பீங்க, ஸோ முடிச்சுக்கோ விஜயா அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்குறாரு நம்ம அண்ணாமலை. ஆனாலும் அவங்க வந்து இறங்கியே வரமாட்டேங்கிறாங்க. அது எப்படிங்க முடியும், எவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா இவா அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து வந்து அதே விஷயத்தை தான் சொல்றாரு. ஏமா இதே விஷயத்தை வந்து மீனா பொய் சொல்லியிருந்தாலும் அம்மா வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, ஆனால் அந்த விஷயத்தை ரோகிணி சொல்லியிருக்கா அப்படின்றதுனால தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ரோகிணி மேலே அவ்வளோ மரியாதை வச்சிருந்தாங்க, அவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்க, அதை விட ரோகிணியை அவ்வளோ தூரத்துக்கு நம்புனாங்க. ஸோ அதை தான் அவங்களால தாங்கிக்க முடியல, ரோகிணி ஏமாத்தின விஷயத்தை அவங்களால ஏற்றுக்க முடியல, அதனால தான் அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து அந்த இடத்துல அழகா சொல்றாரு. அந்நேரம் ரோகிணி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. ஏன்னா ரோகிணி பண்ணது தப்பு அப்படின்றது ரோகிணிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால கமுக்கமா இருக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் தெரியும் ரோகிணி தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, இப்போ விஜயாவோட முடிவு என்ன? மனோஜ் இப்படி ஒரு விஷயத்தை கேட்டுட்டாரு. ஆனா ரோகிணியை அனுப்புறதுக்கு அவங்களுக்கு உடன்பாடே கிடையாது. அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீ உனக்கு ஆள் பத்தலை அப்படின்னா வேற ஆள் யாரையாவது எடுத்துக்கோப்பா, ரோகிணியெல்லாம் கூட்டு போகாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஃபைனலாக அண்ணாமலை கேட்கிறாரு, இதுதான் உன்னோட முடிவா, நீ என்ன பண்ண போற, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனையை முடிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மனோஜ் போய் கிட்ட போய் உட்காந்துட்டாரு. அவங்க அம்மா கிட்ட உட்காந்து கையை பிடிச்சியம்மா சொல்லுமா, ஏதாவது ஒரு நல்ல முடிவுமா சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்க அப்போ விஜயா வந்து ஒரு முக்கியமான விஷயம், சரி இப்போ என்ன ரோஹிணி உன் கூட வரணும் அவ்வளோதானே, சரி நீ கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜ்க்கு வந்து அப்படியே சந்தோஷம் பரவச நிலை அடைகிறாரு. அதே மாதிரி ரோஹிணிக்கும் சந்தோஷம், அப்பாடா ஆன்டி வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வராதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த ரோஹிணிக்கு இப்படி ஒரு விஷயத்த நம்ம விஜயா சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியல. ரைட்டு சூப்பரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க நினைக்கிறதுக்குள்ள முத்து சொல்லிட்டாரு, அம்மா ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறாங்க, ஏதோ ஒரு விஷயத்துல செக் வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் விஜயா புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரோகிணி உன் கூட வர்றதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ தாராளமா ரோகிணியை கூட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் இருக்கட்டும், ஆனா ரோகிணிக்கு நான் இப்ப என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கனோ அதே பனிஷ்மெண்ட் தான் உனக்கும், நீ இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே கூடாது, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்குமான உறவு இத்தோட அந்து போச்சு, ரோகிணி எப்படி இருக்காலோ அதே மாதிரி தான் நீ இருந்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட மனோஜுக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மனோஜ் தான் அம்மா பிள்ளையாச்சே, ஸோ அம்மா நம்ம கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாரு, ஐயோ அம்மா நம்ம கிட்ட பேச மாட்டாரா, ஐயோ அம்மா நம்ம கிட்ட பேசாம இருப்பாங்களா, முடியவே முடியாது, நமக்கு அம்மா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். இல்லம்மா நான் எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த வார்த்தையை சொல்ல வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜயா இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. ஸோ எவ்வளோ அழகா வந்து நேக்கா கொண்டு போன மனோஜ்க்கு கடைசியில் அல்வா கொடுத்து அனுப்பிட்டாங்க விஜயா. இந்த விஷயத்துக்கு நீ சம்மதிச்ச அப்படின்னா என் கூட நீ பேச மாட்ட, இப்போ ரோகிணி எப்படி இருக்காலோ அதே மாதிரி தான் நீ இருந்துக்கிருவ அப்படின்னு சொன்னா தாராளமா நீ கிளம்புப்பா, எனக்கு இதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, இந்த விஷயத்துக்கு நிச்சயமா மனோஜ் வந்து சம்மதிக்க மாட்டார் அப்படின்றது விஜயாவுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட பிளான் வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. ஸோ மனோஜ் மறுபடியும் ரோகிணி கிட்ட பேச போறது கிடையாது. இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிய போற மாதிரி தெரியல. இவங்களுக்குள்ள பிரச்சனை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குதே தவிர ஒரு முடிவும் முடிச்சுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரிலாம் முடிவுக்கு வர மாதிரி தெரியல. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே இந்த பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கே ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நமக்காக பார்க்கலனாலும் கொஞ்சம் எபிசோடு டிஆர்பி அதுக்காகவாவது இந்த பிரச்சனையை சீக்கிரமே முடிச்சு வச்சாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, இந்த பிரச்சனை அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ விஜயா சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு முத்து சொல்றாரு, அதான் நான் பார்த்தேன், அம்மா வந்து செக் இல்லாமல் இந்த விஷயத்த சொல்லுவாங்களா, அவங்க வந்து முத வார்த்தை நீ போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிளான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ அந்த குடும்பமே ஒரு நிமிஷம் அப்படியே ஜகா ஆகுது, என்னடா இவ இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் மனோஜுக்கும் பெரிய ஷாக்கு. ஏன்னா இவங்க வந்து டக்குன்னு வந்து ரோகிணியை கூட்டு போப்பா அப்படின்னு சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க திரும்ப இந்த ஒரு விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க அப்படின்றத அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால மறுபடியும் அவங்க அம்மா என்ன விஷயங்கள் சொல்றாங்களோ அதை தான் நம்ம மனோஜ் கேட்க போறாரு. அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாங்க இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெரியுது, இந்த பிரச்சனை இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ரோஹிணி இந்த மாதிரி வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும், டிஃப்ரெண்டான ஏதாவது ஒரு விஷயங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச விஷயத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக இருக்காங்க அவங்க விஷயத்துல. மனோஜை நம்ம கிட்ட கொண்டு வர்றதுக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போகலாம், எந்த விஷயமும் பண்ணலாம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால இந்த பிரச்சனை இப்படியே போச்சு அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் தாராளமாக பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் இவர் வேடிக்கை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இவரால் எந்த ஒரு விஷயமும் பண்ணவே முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் விடியுது. விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மீனா கிளம்பிட்டாங்க.
எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாக்கு வந்து சீதா கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அப்போது சீதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கா இந்த மாதிரி அருண் வீட்டிலேருந்து இன்னைக்கு வர்ற மாதிரி பேசியிருக்காங்க, அந்நேரம் நீயும் கூட இருந்தனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன், தயவு செஞ்சு நீயும் வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சீதா. அப்போது மீனாக்கு வந்து எதுக்குப்பா வர சொன்ன, நீ எதுவும் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா இன்னும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு சீதா நான் எதுவும் பேசலக்கா, நான் வந்து ஃபோன் பண்ணாரு, நான் ஃபோனை எடுக்கலை, ஸோ அதுக்கப்புறம் டெக்ஸ்ட் பண்ணார், நான் உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு. நானே இப்போ தான்க்கா பார்த்தேன், ஸோ பார்த்தோன்னே நான் சொல்லிட்டு நிச்சயமாக அவங்க வருவாங்க, ஸோ அதனால் நீ வந்து இங்கே இருந்தனா எனக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும்க்கா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரி அப்படியா, சரி நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மீனாவும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அந்த விஷயத்தை வந்து முத்துக்கிட்ட மறைச்சிட்டாங்க. முத்துக்கிட்ட வந்து அந்த விஷயத்த சொல்லலை, நான் அங்கே போகிறேன் இந்த மாதிரி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அருண் வர்றாரு அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லலை. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க, நான் பூ கடைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ முத்து கேட்குறாரு, நான் வந்து ஜாதகம் கொடுத்து விட்டேன்ல மாப்பிள்ளையோட ஜாதகம், அதை போய் உங்கள் வீட்டில் காமிச்சியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு வந்து இல்லைங்க, இன்னும் நான் அந்த பக்கம் போகலை, அந்த பக்கம் போகிறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் வரல, நான் வந்துச்சுன்னா நான் போய் காமிக்கிறேன் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போ போய் இவர் கொடுத்த விஷயத்தை கொண்டு போய் அங்கே போய் கொடுத்தாங்க அப்படின்னா அது நல்லா இருக்காது. இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, இதில் வந்து முத்து இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிச்சயமாக அங்கே உள்ள யாருக்குமே பிடிக்காதுன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாம் இந்த பிரச்சனை எப்படி நம்ம மீனா ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரப்போகுது, எப்படி மாறப்போகுது இந்த சூழ்நிலை. ஏன்னா மீனா நினைச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். முத்துவை கண்ட்ரோல் பண்ணுற ஒரே குவாலிட்டி நம்ம மீனா கிட்ட தான் இருக்குது. மீனா வந்து முத்துவை எப்படி பேசி மாற்ற முடியுமோ அப்படி பேசி தான் மாற்றுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி முத்து இந்த விஷயத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஏன்னா ரவியும் ஒரு தடவை சொல்லுவார், எங்க அப்படின்னா இவங்க வந்து ஆரம்பத்தில் ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரவி சொல்லுவார், டேய் இது அவளோட லைஃப்டா, நீ எதுக்கு வந்து தலையிடுற, உனக்கும் அந்த டிராஃபிக் போலீஸுக்கும் பிரச்சனை அப்படின்னா ஓகே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்காக நீ வந்து நம்ம சீதாவோட வாழ்க்கையில தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரவி எவ்வளவோ சொல்லுவாரு. டேய் இங்க பாரு, இந்த விஷயத்தை பத்தி நீ வந்து என்கிட்ட சொல்லாத, ஏன்னா அவன் வந்து நல்லவன் கிடையாது, அவன் நல்லவனா இருந்திருந்தானா நானே சீதாவுக்கு முன்னாடி நின்று கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பேன், ஆனா அவன் நல்லவன் கிடையாதுடா, நாளைக்கு வந்து சீதாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, சீதா வந்து ஏதோ கஷ்டப்படுறா அப்படின்னா அதுல வந்து என் பங்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிரும், நீ என்ன வேணா சொல்லு நான் கேட்கிறேன், ஆனா இந்த விஷயத்துல என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவர் பிடிச்ச முயலுக்கு 3 காலு அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து அருண் மேல இருக்கிற ஒப்பீனியன் அண்ட் நடந்த விஷயங்கள் இது எல்லாமே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறதா இருக்கட்டும், ஃபைட் போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணி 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கடைசியில் ரெண்டு பேருக்கும் இடையில வன்மம் ஆயிருச்சு. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுதே தவிர்த்து அதை தாண்டி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை மாறணும் அப்படின்னா அது வந்து யாரோட கையில் இருக்குது? நம்ம முத்து அண்ட் மீனா கையில் தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். பேசாமல் எதுவுமே நடக்காது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ முதல்ல பேசணும், பேசினா மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதே மாதிரி மீனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இங்கே வந்து சீதாவுக்கு வந்து தெரிய வந்தோடனே அதை வந்து மீனா கிட்ட சொல்லிட்டாங்க. மீனா வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. வீட்டுக்கு காலையில் வந்துட்டாங்க. வந்து ஏமா அவங்க வர்றாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமாம்மா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு தெரியுமா, காலையில் தான் என்கிட்ட சீதா சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா எதுக்கு வர்றாங்க, நம்ம தான் தெளிவாக சொல்லிட்டோம்ல, இதுக்கப்புறம் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ற விஷயத்த நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்ல, மறுபடியும் எதுக்காக இவங்க இங்கே வர்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, தெரியலம்மா வர்றாங்க அப்படின்னா நல்ல மரியாதையாக பேசி அனுப்புவோம், ஸோ அதுக்கு மீறி நம்மளால் என்ன பண்ண முடியும், அவங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து வர்றாங்க, அது நமக்கே தெரியும் அவங்க என்ன விஷயத்தை எதிர்பார்த்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அவங்கள நம்ம காயப்படுத்த வேண்டாம், எவ்வளோ தூரத்துக்கு நீட்டாக பேச முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீட்டாக பேசி அனுப்பிடுவோம், ஸோ சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்போமா அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. நம்ம